வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் AV சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான் ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களுடைய குணாதிசயங்களை பற்றி ஒன்றொன்றாக பார்ப்போம். முதன்மையான கடவுள் சகல ஐஸ்வர்யங்களும் தரும் சம்பத் கணபதியுடைய நட்சத்திரம் அஸ்வனி. கேது என்றாலே ஞானம் என்பதால் கல்விக்கு அதிபதியான கலைவாணி பிறந்த நட்சத்திரம். என் பெற்ற தாய் தந்தைக்கு முதல் வணக்கம். என்னுடைய குலதெய்வமான ஆனந்தாய் பேச்சியம்மனுக்கு வணக்கங்கள். என் குருநாதராகிய திருப்பூர் எஸ் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் உயர் கணித தேவசார ஜோதிட சங்க தலைவர் பதவியை எனக்கு வழங்கிய அகில இந்திய KP உயர் கணித தேவசார சோதிடத்தின் சங்கத்தின் நிறுவனர் முனைவர் திரு வளர்ராஜன் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஜோதிட ஞானிகள் மற்றும் அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான சூட்சமங்களை பற்றி இன்று பார்ப்போம். முதலாவது தர்ம திரிகோணம் மேசராசி. முதன்மையான நட்சத்திரம் அசுவனி நட்சத்திரம். இது தேவலோக மருத்துவர், தேவகணம், எதிலும் முதன்மை. அஸ்வினி நட்சத்திரம் குதிரை தலை, தனிமையில் இனிமை. அஸ்வினி என்றாலே பிரித்தல் என்பதால் தாய் வேறு சேய் வேறு, பிரசவம். அஸ்வினி குமாரர்களாகிய குதிரை பாசை பேசும் நகுலன், ஜோதிட ஞானி சகாதேவன் இரட்டையர்கள் பிறந்த நட்சத்திரம். இந்த குடும்பத்திலே கருக்கலைப்பு அதிகம் நடந்த குடும்பம். ஏனென்றால் துரோணாச்சாரியருடைய மகன் சாகாவரம் பெற்ற அஸ்வத்தாமன் பிரம்ம பிளஸ் அஸ்திரம் பிரம்மஸ்திரத்தால் வீர அபிமன்யுனுடைய மனைவி உத்தரையனுடைய கற்பத்தை கருவிலே அளித்தவர் பிறந்த நட்சத்திரம். மருத்துவ குணமுடைய நட்சத்திரம். மருந்து மாத்திரைக்கு இங்கே பஞ்சமே இல்லை. அஸ்வினி நட்சத்திரத்தன்று அறுவை சிகிச்சை செய்வதும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வதும் சிறப்பு. மூலிகை, பச்சிலை, ஆயுர்வேதம் இவர்கள் கையில இருந்து மண்ணை கூட வாங்கினாலும் எதை எடுத்து கொடுத்தாலும் நோய்கள் குணமாகும். உடலில் உஷ்ணம், தலைவலி, தூக்கமின்மை, மனக்குழப்பங்கள் தீர யோகா, தியானம், ஹீலிங் இவர்களுக்கு எளிதில் கைகூடும். அஸ்வினி என்றாலே ஆண் குதிரை. எந்த மிருகத்துக்கும் இல்லாத தனித்திறமை இந்த குதிரைக்கு உண்டு. பெரிய பாரத்தையும் இழுக்கும் அல்லது சுமக்கும். எதையும் வேகமாக செய்து முடிக்கும் திறமை கொண்டவர்கள். எதை நினைத்தாலும் அடையாமல் விடமாட்டார்கள். கேதுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் உச்சமாவதால் நாட்டினுடைய முதல் குடிமகன் ஜனாதிபதி. கொடியேற்றுதல், அரசாங்கம், அரசியல் ஈடுபாடு இவைகளுக்கெல்லாம் இவர்கள் துணையாகவும் பாதுகாப்பாகவும் நிற்பார்கள். தன்னலம் பாராது பிறரை காக்கவே பிறந்தவர்கள். செவ்வாய் உடைய வீடு. செவ்வாய் என்றாலே ஈகோ, முன்கோபம், முரட்டு தைரியத்திற்கு சொந்தமான வீடு. குதர்க்கமான பேச்சு, பழமை கடைபிடிப்பவர்கள். எல்லோரும் தன்னை நாடி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கும். யாருக்கும் அடிபணியாது. கம்ப்யூட்டர், வைத்தியம் தொழில்கள் சிறப்பு. பழக்கப்பட்ட வேலைகளையே திரும்ப திரும்ப செய்வார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 35 வயதிலே இருந்து 40 வயதிற்குள் குடும்பத்திலே பிரிவினை உண்டு. துணை இல்லாமல் கவலை கொண்டு திரிவார்கள். அல்லது அதற்கு தகுந்தாற்போல் பணத்தை மற்றவர்களை நம்பி இவர்கள் ஏமாறுவார்கள். இந்த சமயங்களிலே கொள்முதல் போடாத தொழில்கள் செய்வது சிறப்பு. மேசம் என்றாலே சரராசி. மேசம் என்றால் ஆடுகள். ஒரு மரத்தின் மீது அல்லது கட்டிடத்தின் மீதோ எளிதில் ஆடுகள் ஏறிவிடும். இறங்க தெரியாது. சண்டையிடும் குணம் மட்டும் உண்டு. ஆரம்பிக்க தெரியும், முடிக்க தெரியாது. காதல் வலையில் விழும் நட்சத்திரம். உடலில் காயங்கள் அதிகம் ஏற்படும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு அடிமையாக வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. அடுத்தவருடைய ரகசியத்தை தெரிந்து கொள்வதில் ஆர்வமிக்கவர்கள். இவர்களுடைய உடலில் உஷ்ண பாதிப்புகள் உண்டு. பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய பிரச்சனை அடிக்கடி இவர்களுக்கு வரும். எலக்ட்ரிக் பொருள்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நெருப்பு தத்துவ வீடு என்பதால் கோவிலிலே குண்டம் இறங்குதல், அழகு குத்துதல், வீர விளையாட்டு இவர்களுக்கு அதிகம் பிடிக்கும். மற்றவர்களுடைய பொது சேவை செய்தால் இவர்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் விலகி நன்மை அளிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் சாபம் வாங்கிய நட்சத்திரம். கோதுமை தானம் செய்வது சிறப்பு. கேதுவனுடைய நட்சத்திரத்தில் உலகத்துக்கு ஒளி தரும் சூரியன் உச்சமாகி பவனி வருகிறார். சூரியன் நமஸ்காரம் செய்யுங்கள். ஆதித்ய கிருதியம் தினமும் கேட்பது நல்லது. அடுத்தது நாம் பரணி நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.